அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அற்புதமான மிக சக்தி வாய்ந்த குலதெய்வ வழிபாடு கார்த்திகை அமாவாசையில் உங்கள் குடும்பத்தில் இதுவரை நீங்கள் அனுபவித்து வந்த கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் விலகி ஓட இந்த எளிமையான அமாவாசை வழிபாட்டை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருளால் உங்கள் வாழ்வில் வசந்தம் பிறக்கும். நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில் இது சாத்தியம். அன்பு சொந்தங்களே, இந்த வழிபாட்டை என்னைக்கு செய்யணும்? 30/11/2024 கார்த்திகை 15 சனிக்கிழமை. செய்கிற நேரம் மாலை 5:30 மணியிலிருந்து இரவு 10:30 மணிக்குள்ள இந்த வழிபாட்டை மாலை தான் செய்யணும். ஏன்னா அன்று காலை 11 மணிக்கு மேலதான் அமாவாசை திதி தொடங்குது. எனவே நான் காலையில செய்யலாமா அன்பு கூர்ந்து கேட்காதீங்க, மாலை நேரத்தில் செய்யுங்க. இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்க வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, நீங்களும் உங்க நாட்டில் இந்த தேதியில மாலை நேரத்தில் எப்பனாலும் செய்யுங்க. மாலை 5:30 மணிக்கு மேல எப்பனாலும் செய்யணும், சரிங்களா? இந்த வழிபாட்டை செய்யறதுக்கு உங்க குலதெய்வத்தோட படமோ சிலையோ உங்க வீட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தா அதற்கு முன்பாக செய்யுங்க, இல்லை என்றாலும் பரவாயில்ல, நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. இந்த வழிபாட்டை செய்யறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான அம்சம் என்ன தெரியுமா? உங்களது நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். இப்போ ஒருவேளை உங்களுக்கு குலதெய்வம் தெரியலனாலும் பரவாயில்ல, இந்த வழிபாட்டை நான் சொல்ற மாதிரி செஞ்சிட்டீங்கன்னா போதும், கண்டிப்பா குலதெய்வத்தோட அருள் உங்க குடும்பத்துக்கு கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. வாங்க வழிபாட்டுக்கு போகலாம். இந்த வழிபாட்டை எப்படி செய்யணும்? உங்க வீட்டு பூஜை அறையில ஏதாவது ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல பச்சரிசி மாவினால் ஏதாவது ஒரு கோலம், தாமரை கோலமோ சங்கு கோலமோ அல்லது வேறு எந்த கோலமோ சிறிய கோலத்தை போட்டு அதற்கு மேல ஒரு தட்டு, எந்த தட்டுனாலும் பரவாயில்ல, அல்லது வாழை இலை, சரியா, விரித்து அல்லது தட்டை வைத்து அதற்கு மேல கொஞ்சம் குங்குமம் பரப்பணும். குங்குமம் பரப்பி அந்த குங்குமத்து மேல ஒரு எலுமிச்சம்பழம். அப்படி வைக்கக்கூடிய எலுமிச்சம்பழம் எப்படி இருக்கணும்னா புள்ளி இல்லாத எலுமிச்சம்பழமா, அதாவது சுத்தமான எலுமிச்சம்பழமா இருக்கணும். அது காய்வாட்டா இருந்தாலும் பரவாயில்ல. ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அந்த எலுமிச்சம்பழத்துல மஞ்சள் திலகம் ஒரு இடத்துல மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. வச்சு அதை அந்த குங்குமத்து மேல வச்சிடணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு தட்டு அல்லது வாழையில அதுக்கு மேல கொஞ்சமா குங்குமம் பரப்பி அதுக்கு மேல ஒரு எலுமிச்சம்பழம், அந்த எலுமிச்சம்பழம் புள்ளி இல்லாத எலுமிச்சம்பழமா இருக்கணும். அதுல ஒரு மஞ்சள் குங்கும திலகம் ஒரு இடத்துல இட்டுக்கொள்ளணும். இத உங்கள் குலதெய்வமாக பாவித்து தான் நம்ம இந்த வழிபாட்டை செய்ய போறோம். இந்த வழிபாட்டுக்கு நீங்க தீபம் ஏற்றுவது தேங்காய் எண்ணெய், நெய் மற்றும் நல்லெண்ணெய் 3 எண்ணெயும் கலந்த தீபம் ஏற்றுங்கள். அல்லது நெய் தீபம் இருந்தாலும் ஏற்றலாம், அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம வீட்டில் தேங்காய் எண்ணெய், நெய், நல்லெண்ணெய் ஆகிய 3 எண்ணெய்களை கலந்த தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. அதனால தான் நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் என்ற நிறுவனம் தற்போது ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் என்ற ஒரு எண்ணெயை நாங்களே தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தேங்காய் எண்ணெய், நெய், நல்லெண்ணெய் இந்த மூன்றையும் சில விகிதாச்சார அடிப்படையில கலந்து அதோடு 9 தெய்வ வசிய மூலிகைகளை இணைத்து 90 மணி நேரம் ஊற வைத்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி நாம் இந்த மூலிகை தீப எண்ணெயை தரோம். இந்த தீப எண்ணெயை கொண்டு ஒவ்வொரு நாளும் உங்க வீட்டில் நீங்க விளக்கேற்றும் போது உங்கள் குலதெய்வத்தின் அருள் முழுமையா கிடைக்கும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தி விலகி ஓடிரும். உங்க வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். இந்த ஆனந்த ஒளி விளக்கேற்றும் எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த எண்ணெயை தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் விற்பனை செய்ய விற்பனை முகவர்களும் தேவை. அற்புதமான வருமான வாய்ப்பும் இதில் உண்டு. இதை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள அன்பு கூர்ந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எலுமிச்சம்பழம் வைத்தவுடன் சுவாமிக்கு நெய்வேத்தியமாக என்ன வைக்கணும் தெரியுமா? ஒரு கைப்பிடி சாதம், அது வடிச்ச சாதம் தான். ஒரு கைப்பிடி வடிச்ச சாதம் எடுத்து அதை ஒரு சின்ன கிண்ணத்துல போட்டு அதுல கொஞ்சம் நெய் அல்லது தேன் விட்டு கலந்து அதைத்தான் நெய்வேத்தியமா வைக்கணும். அந்த எலுமிச்சம்பழத்துக்கு முன்னாடி தேங்காய் பழங்கள் வைப்பது வைத்துக் கொள்ளுங்கள். இனிப்புகள், கார வகைகள் எது உங்க வீட்டில் இருக்கோ அதை நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. பக்கத்துல ஒரு சொம்புல, நிறை சொம்புல தண்ணீர் வச்சுக்கோங்க. தண்ணீர் வச்சுட்டு மனதார அந்த எலுமிச்சம்பழத்தை பார்த்து பிரார்த்தனை பண்ணணும். எங்களை காக்கும் குலதெய்வமே, எங்கள் குடும்பத்தை காத்துருள வேண்டும். எங்கள் முன்னோர்களின் பரிபூர்ணமான அருள் எங்களுக்கு கிடைக்கணும். எந்த விதமான துரோகத்தாலும் எங்கள் குடும்பம் ஆட்படக்கூடாது. எந்த விதமான நஷ்டமும் எங்கள் குடும்பத்தில் ஏற்படக்கூடாது. எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பேரும் ஆரோக்கியமா ஆனந்தமா நீண்ட நாட்கள் வாழணும் அப்படின்னு உங்க குலதெய்வத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு உங்க பிரார்த்தனையை வையுங்கள். எளிமையான வழிபாடு. அவ்வாறு பிரார்த்தனையை வச்சுட்டு தூபதீபம் காட்டிட்டு வீடு முழுவதும் தூபதீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் பிரசாதமா கொடுத்துருங்க. இந்த பூஜை முடித்த பிறகு அந்த எலுமிச்சம்பழம் குங்குமம் இருக்குல்ல, அதை மறுநாள் எடுங்க. அன்னைக்கு எடுத்துறாதீங்க. மறுநாள் காலையில நீங்க எத்தனை மணிக்கு எழுந்தாலும் பரவாயில்ல, எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில சுவாமிக்கு தூபதீபம் காட்டிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து அறுத்து பழச்சாறு தயார் பண்ணி இனிப்பு சேர்க்காம வீட்டில் இருக்க அத்தனை பேரும் குடிச்சிருங்க. அந்த குங்குமத்தை அனைவருக்கும் கொடுங்க. பிரசாதமா, குங்கும பிரசாதமா அனைவரும் நெற்றியில வச்சுக்கிட்டும் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வாங்க. அற்புதமா இருக்கும். மீண்டும் அடுத்த அமாவாசையில வேறொரு அற்புதமான குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இந்த அமாவாசையில, கார்த்திகை அமாவாசையில இந்த வழிபாட்டை செய்யுங்க.
நல்லதே நடக்கும். அந்த நிறைய சொம்பு தண்ணீர் வச்சிங்களா, அந்த தண்ணீர் எடுத்து நீங்க பயன்படுத்திக்கலாம். முடிஞ்சா வீட்டுல தெளிச்சும் விடலாம். சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் இந்த அற்புதமான வழிபாட்டை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இதை போன்று தொடர்ந்து உங்களுக்காக பல ஆன்மீக தகவலை பகிரும் நமது Anandha oli Foundation YouTube சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை வாட்ஸ்அப் குரூப்புக்கும் இந்த ஆடியோட லிங்கை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். அன்பு சொந்தங்களே, 2024ஆம் வருடம் முடிய போகுது. 2025 பிறக்க போகுது. பிறக்க போகும் இந்த 2025 உங்க அத்தனை பேருக்கும் யோகமான வருடமா இருக்க போகுது. நமது அறக்கட்டளை சார்பாக தினம் ஒரு மந்திரம் 2025 என்ற வாட்ஸ்அப் குழுவும், பணவசி பயிற்சி 2025 என்ற வாட்ஸ்அப் குழுவும் தொடங்குறோம். இந்த இரண்டு குழுக்கள்ல சேரக்கூடியவங்களுக்கு 2025ஆம் வருடத்தின் உங்கள் குலதெய்வத்தின் ராஜவசி மந்திரம் வழங்கப்படும். மேலும் நமது பிள்ளைகள் நல்லபடியாக படித்து தேர்வுகளில் முதன்மையான மதிப்பெண் எடுக்க கல்வி வசி பயிற்சி 2025 என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவும் தனியாக தொடங்குறோம். இந்த மூன்று வாட்ஸ்அப் குழுக்களின் முழு விளக்கத்தை தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு தகவல் கொடுங்க. ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த மூன்று குழுக்கள் பற்றிய முழு விவரத்தை தரேன். எந்த குழுவில் சேர உங்களுக்கு விருப்பமோ அந்த குழுவில் சேர்ந்து பயன் பெறுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.